Hi friends, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நாம ஒரு சூப்பர் சமையல் பொருளை பத்தி தான் பார்க்க போறோம். அதான் நம்ம பீர்க்கங்கா. நீங்க சமையல்ல சாதாரணமாக பயன்படுத்துற இந்த காய்க்கு பின்னாடி ஏகப்பட்ட சுகாதார ரகசியங்கள் மறைஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். நம்பர் ஒன்று, கண் பார்வைக்கு கேரண்டி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கண்ணை பத்தி பேசுவோம். இன்னைக்கு ஃபுல்லா ஃபோன், லேப்டாப்னு பாக்குறதால நிறைய பேருக்கு பார்வை கோளாறு வருது. ஆனா இந்த பீர்க்கங்காயில இருக்கிற பீட்டா கரோட்டின் தெரியுமா? இதுதான் நம்ம கண்ணுக்கு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. பார்வை நல்லா தெரியறதுக்கும் எந்த கோளாறும் வராம தடுக்கவும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கூடவே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் பூஸ்ட் பண்ணுதுன்னா பாத்துக்கோங்க. நம்பர் இரண்டு, கல்லீரலை காக்கும் காவலன். குடிமகன்களுக்கு ஒரு செய்தி. அடுத்ததா நம்ம கல்லீரல். இது நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான உறுப்பு. பீர்க்கங்காய்க்கு என்ன பவர் இருக்குன்னா கல்லீரல் ஆரோக்கியத்தை காப்பதில் இது ஒரு டாப் ஸ்டார். முக்கியமா குடிப்பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட கல்லீரலை கூட திரும்பவும் தேத்தி எடுக்கிற சக்தி இதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? நம்பர் மூன்று, diet specialist, weight loss, diabetes. இன்னைக்கு எல்லாரும் வெயிட் லாஸ்ல ரொம்ப கவனமா இருக்கோம். நீங்க டயட்ல இருந்தா தயங்காம பீர்க்கங்காயை சாப்பிடுங்க. ஏன்னா இதுல கலோரி ரொம்பவே கம்மி. சொல்லப்போனா தண்ணீர் சத்து தான் இதுல அதிகம். அதனால தான் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கும் சர்க்கரை வியாதி இருக்கிற நீரிழிவு நோயாளிகளுக்கும் இது பெஸ்ட் சாய்ஸ். இதைவிட வேற என்ன வேணும்? நம்பர் நான்கு, மஞ்சள் காமாலைக்கு இயற்கை மருந்து. உங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ மஞ்சள் காமாலை வந்தா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பீர்க்கங்காயோட சாற்றை மருந்தா பரிந்துரைக்கிறாங்க. ஆமாங்க, இது ஒரு இயற்கையான மெடிசின் மாதிரி வேலை செய்யுது. உடம்புல இருக்கிற தொற்று கிருமிகள் தாக்காம நம்மள காத்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. நம்பர் ஐந்து, இரத்த சுத்திகரிப்பு ராணி. சரும பிரச்சனைகளுக்கு குட்பை. பீர்க்கங்காய் சாப்பிட்றதோட இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இது நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்குது. ரத்தம் சுத்தமா இருந்தா சருமம் எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. பருக்களோ மருக்களோ வராம நம்ம சருமம் கிளியரா இருக்கும். சரும நோய்கள், சொறி சிரங்கு இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தை சுத்தப்படுத்தி நோயை கட்டுப்படுத்த இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. குயிக் டிப்: சொறி சிரங்கு நாள்பட்ட புண்கள்னு இருந்தா பீர்க்கன் கொடியோட இலைகளை அரைச்சு பாதிக்கப்பட்ட இடத்துல பத்தாக கட்டி போடுங்க. ரெண்டு மூணு கட்டுலயே குணமாகிடும்னு நம்ம பாட்டி வைத்தியத்துல சொல்றாங்க. நம்பர் ஆறு, வேஸ்ட் இல்லை, லுஃபா ஸ்பாஞ்சா. இது நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியலை. காய் முத்தி போனதுக்கு அப்புறம் அதோட தோலையும் விதைகளையும் நீக்கிட்டா உள்ள ஒரு நார்ப்பகுதி இருக்கும் பாருங்க. அதான் நம்மளோட பாரம்பரிய லுஃபா லுஃபா ஸ்பாஞ்ச். குளிக்கும்போது இத வச்சு உடம்பை தேய்ச்சா அழுக்கெல்லாம் நீங்கி ஸ்கின் செமையா இருக்கும். வேஸ்டை கூட விடாத மகத்துவம் இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்கு.
அதனால ஃப்ரெண்ட்ஸ், இனிமே பீர்க்கங்காய ஒரு சாதாரணமா காயா பார்க்காதீங்க. இது ஒரு ஊட்டச்சத்து பவர் ஹவுஸ். இத அடிக்கடி உங்க சமையல்ல சேர்த்துக்கோங்க. ஹெல்த்தா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பீர்க்கங்காயை எப்படி சமைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பாப்போம். பாய்.